அனைவருக்கும் வணக்கம். நான் பேராசிரியர் செந்தில்நாதன். நான்காவது உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு தன்னுடைய உயிரை தியாகம் செய்த தியாக மறவர்களை போற்றும் விதமாக அவர்களுடைய 50வது வருட நினைவேந்தல் நிகழ்வானது லண்டன் ஆக்ஸ்போர்ட் பக தமிழ் வரலாற்று மையத்தின் சார்பாக நடக்க இருக்கின்றது. இந்த நிகழ்வானது வருகின்ற 30ஆம் தேதி காலை முதல் மாலை வரை நடத்த இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வில் பல்வேறு நிகழ்வுகள், அதாவது 29 மற்றும் 30 ஆகிய 2 தேதிகளிலும் பல்வேறு நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. உலகமெங்கும் இருந்து பல்வேறு நாடுகளிலிருந்து வரலாற்று பேராய்வாளர்களும் சரி, மொழி ஆய்வாளர்களும் சரி வந்து இந்த கருத்தரங்கில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவனாக நானும் அங்கு பங்கு பெற்று என்னுடைய வரலாற்று மீட்பு உரையினை நிகழ்த்த இருக்கின்றேன். லண்டனில் இருக்கின்ற தமிழர்கள் அனைவரும், குறிப்பாக லண்டன் வீரத்தமிழர் முன்னணி ஐக்கிய ராஜ்யம் மற்றும் பிரித்தானியா நாம் தமிழர் உறவுகள் இந்த நிகழ்வில் அனைவரும் வந்து தங்களையும் இணைத்து கொண்டு பங்கு பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பை அளித்த உலக தமிழ் வரலாற்று மையத்திற்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கும், குறிப்பாக இங்கிலாந்தில் வாழ்கின்ற என்னுடைய இன்ப தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். 50 ஆண்டுகளுக்கு முன்பு யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற அந்த துன்பியல் நிகழ்வை நினைவு கூறுகின்ற வகையிலே லண்டன் மாநகரில் நடைபெற இருக்கின்ற நினைவு அஞ்சலி கருத்தரங்கிலே நான் கலந்து கொள்வதிலே பெருமைப்படுகிறேன். இது மகிழ்ச்சிக்குரிய ஒரு கூட்டம் அல்ல. இரங்கல் தெரிவிக்கின்ற தங்கள் இன்னுயிரை இந்த தமிழ் உறவுகளுக்கு இரங்கல் தெரிவிக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இது நடைபெற இருக்கின்றது. பல தமிழ் அறிஞர்கள் இந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து நானும் கலந்து கொள்வதிலே பெருமைப்படுகிறேன். நேரில் சந்திப்போம். வாழ்க தமிழ். வணக்கம்.